இங்க ஒரு பொண்ணு தனியா நடந்து போகுது. எப்படியாவது அந்த பாப்பா கிட்ட பேசி நம்ம வழியில சிக்க வைக்க வேண்டியதுதான். சுத்தி முத்தி பார்த்தாச்சு, யாரும் இல்லை. பாப்பா.
என்ன அங்கிள்?
பாப்பா, எங்க தனியா போற?
அங்கிள், அங்க எங்க ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அதனால நான் போறேன் விளையாடுறதுக்கு.
அப்படியா? வா, நான் அந்த வழிதான் போறேன். உன்னிட்டுன்னு போய் அங்க விட்டுறேன், வா என் கூட.
இல்லை, நான் வரல அங்கிள்.
இங்க பாரு பாப்பா, நீ அங்க தனியா போனீன்னா அங்க பாரு நாயெல்லாம் இருக்குது, உன்னை கடிச்சிரும். அப்புறம் அந்த வழியும் சரி கிடையாது, நீ கீழே விழுந்துருவ. வா பாப்பா, நான் இந்த வழி எட்டுன்னு போறேன். இந்த பக்கம் நாயும் இருக்காது, அப்புறம் வழியும் நல்லா இருக்கும். இப்படி போனேன்னா நீ சீக்கிரமா போயிடலாம், வா.
ஆ சரிங்க அங்கிள்.
ரேகா.
என்னக்கா, ஏன் என்ன அடிச்சிங்க?
யார் அது உன் கையை பிடிச்சி நிற்கிறாங்க? உன் வீட்டுக்கு சொந்தக்காரரா?
இல்லைக்கா, நான் அங்கே நித்யா வீட்டுக்கு விளையாடுறதுக்காக போனேன். அப்போ இந்த அங்கிள் அங்கே வழியில நாயெல்லாம் இருக்கும், நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொன்னாங்க. அதான் அவங்க கூட நான் போறேன்.
இங்க பாரு ரேகா, அம்மா அப்பா நம்ம சொந்தக்காரங்க கூப்பிட்டா மட்டும்தான் போகணும். தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் நீ யாரு கூடயுமே போகக்கூடாது.
ஏன் போனா என்ன?
ரோட்ல தனியாக போனீன்னா உன்னை பிடிச்சி கொண்டு போய் பிச்சை எடுக்க விட்டுருவாங்க, கண்ணெல்லாம் நோண்டிக்கின்னு. உன்னையே சொல்லணும், உங்கள் அம்மாவை சொல்லணும். எல்லாம் பசங்களை கடைக்கு அனுப்புகிற, விளையாடுறதுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு தான் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரும். யோ, யார் யா நீ?
ஐயோ, ஓடிட வேண்டியதுதான்.
என்னக்கா இந்த அங்கிள் இப்படி ஓடுறாரு?
ஆமாண்டி, அவன் பிள்ளை பிடிக்கிறவன், அதான் அப்படி ஓடுறான். இங்க பாரு, இனிமே தெரியாதவங்க யாருன்னா கூப்பிட்டா நீ என்னான்னு கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, போகக்கூடாது, புரியுதா? அதே மாதிரி சாக்லேட் கொடுப்பானுவ, ஐஸ்கிரீம் கொடுப்பானுவ, இதை வாங்கி தரேன் வா உன்னை கடைக்கிட்டுன்னு போறேன், அப்படியெல்லாம் ஏமாத்தி கூப்பிடுவானுவ. நீ யாரு கூப்பிட்டாலும் போகவே கூடாது.
சரிக்கா, நான் யாரு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். அதை கூட்டின்னு போயிட்டு என்னை கண்ணை நோண்டிட்டு பிச்சை எடுக்க விட்டுருவானுங்க. எனக்கு பயமா இருக்குது.
ஆமாம்மா, உங்களை மாதிரி பிஞ்சு குழந்தைங்களெல்லாம் ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டு நாசம் பண்ணி கொன்று போட்டுறானுங்க. இனிமே ரோட்ல போகும்போது பார்த்து கவனமாக போகணும், சரியா? யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது, யார் கூப்பிட்டாலும் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு பசங்களை பக்கத்து வீட்டில் விளையாடுறதுக்கோ இல்லை எதிர்த்து வீட்டில் விளையாடுறதுக்கோ தயவு செஞ்சு விடாதீங்க, கடைக்கு அனுப்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பசங்களை வீட்டிலேயே வச்சு கவனமாக பார்த்துக்குங்க. காலம் கெட்டு போய் கிடக்குது. நம்ம நிறைய நியூஸ் பார்க்குறோம், நிறைய டிவி பார்க்குறோம், எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது. நம்மளும் பார்ப்போம் டெய்லி ஒரு ஒரு நியூஸு. ஏதோ ஒரு ஊரில் பொம்பளை பசங்களுக்கு அநியாயம் நடந்துக்குன்னு தான் இருக்குது. அது எங்கேயோ தானே நடக்குதுன்னு தயவு செஞ்சு அலட்சியம் கொள்ளாதீங்க. பசங்களை தனியாக விடாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பசங்களை வீட்டிலேயே வச்சு பார்த்துக்குங்க, எங்கேயும் அனுப்பாதீங்க. சரி, நம்ம போவோமா வீட்டுக்கு?
சரிக்கா, நீ சொன்னதை எங்க அம்மா கிட்டே நான் சொல்றேன்.
சரி வா போகலாம்.